Hello friends, welcome to Nivi Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. Nivi Lifestyle channel இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஆல், இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து மேக் பண்ணுற பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ. நாங்கள் எல்லோரும் ஃப்ரெஷ்ஷாகி ரெடி ஆகிறதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்து கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கோலம் போட்டு பூவெல்லாம் வச்சு க்யூட்டாக டெக்கரேஷன்லாம் பண்ணிவிட்டு சக்கரை பொங்கலுக்கும் வெண்பொங்கலுக்கும் வந்து ரெடியெல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க.
நாங்கள் எல்லாருமே
இந்த ஒரு மூமெண்ட்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இதுக்காக தான் நானும் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன், இந்த ஒரு மூமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து வாழை வந்து படம் போட்டிருந்தோம். இந்த மூவி பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக வந்து நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
1 o'clock
கிட்ட மூவி வந்து போட்டிருந்தாங்க, நாங்களாம் பார்த்துட்டு இருந்தோம். பொங்கலுக்கு நான் போட்ட மெஹந்தி வந்து இதுதான். மார்னிங் லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. அண்ட் நிறைய ஷார்ட்ஸ்லேயும் வந்து இதை பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு சில பேர் மார்னிங் வந்து பண்ணுவாங்க, நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் தான் வந்து பண்ணோம். 1:30க்கு மேலே தான் வந்து சாமி கும்பிடவே ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ பொங்கல் நாங்கள் பண்ண எல்லா டிஷ்ஷஸும் வந்து வச்சுட்டு அண்ட் சாமியும் வந்து நல்லபடியாக கும்பிட்டுட்டு கொஞ்சம் வீடியோஸ் அப்புறமா ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்காக போயாச்சு. ஸோ வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், கூட்டு அப்படின்னு எல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டுடுச்சு. அண்ட் ஈவினிங் போல் எனக்கும் என் தங்கச்சிக்கும் ஸ்நாக்ஸ் கிரேவிங்ஸாக இருந்துச்சுன்னு மோமோஸும் ப்ரௌனி வித் ஐஸ்கிரீமும் வந்து வாங்கி சாப்பிட்டோம்.
அண்ட்
ஸோ சாப்பிட்டுட்டு நாங்களும் வந்து ஒரு குட்டி தூக்கத்தில் தூங்கிட்டோம். அண்ட் அதுக்கப்புறமா வந்து மேகி நைட்டுக்கு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். வேறு எந்த வீடியோவும் என்னால் எடுக்க முடியல. அண்ட் நெக்ஸ்ட் டே தான் நம்மளோட ஃபேவரட் மாட்டுப் பொங்கல். ஸோ மாட்டுப் பொங்கல் வந்து மேக்ஸிமம் மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி எல்லார் வீட்லேயும் நல்ல விருந்தாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி ஒரு நான்வெஜ் விருந்து தான்.
எத்தனை
பேர் வீட்டில் மாட்டு பொங்கலுக்கு இந்த மாதிரி நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சு சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். And most of the peoples வீட்டிலே இது நடக்கும். அம்மாவும் குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் என் தங்கச்சி எங்கள் அப்பாவும் வந்து பிளடி பெக்கர் மூவி போட்டிருந்தாங்கன்னு பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் எல்லாம் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு வந்து பார்க்கும்போது தான் pepper chicken, chicken fry, chicken 65, mutton பிரியாணின்னு சொல்லி எங்கள் அம்மா விதவிதமாக செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரே ஒரு சின்ன டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீட்டில் 65 வந்து ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து கறி லீவ்ஸ் தான் வந்து போடுவோம். ஸோ அதுக்கு பதிலாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டோம்னா டேஸ்ட் இன்னும் டேஸ்டியாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்க.
அண்ட் இந்த சாமி கும்பிட்றது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ், அதாவது நம்மளுடைய முன்னோர்களுக்காக இயர்லி ஒன்ஸ் வந்து நான்வெஜ் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். ஸோ அது வந்து எங்கள் வீட்டில் இது வந்து வழக்கம். இந்த மாதிரி நிறைய பேர் வீட்டில் இந்த வழக்கம் இருக்கும். ஸோ அது யார் வீட்டிலலாம் இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எங்களோட தாத்தா பாட்டியோட ஃபோட்டோஸ்லாம் வச்சு ட்ரெஸ் வச்சு நாங்கள் பண்ண நான்வெஜ் சாப்பாடு எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டாச்சு. இதோட எல்லாத்தோட ரெசிபியும் சேனலில் இருக்குது.
அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் அண்ட் மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் ரெண்டோட செலிப்ரேஷனுமே வந்து ஒரே வீடியோவாக வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். அண்ட் மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் வந்து நாங்கள் கொஞ்சம் வெளியில் போகிறோம். ஸோ அந்த வீடியோவும் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக வந்து வரும். ஸோ இந்த வீடியோ இதோட நான் வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் அடுத்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ, எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். தஞ்சாவூருக்குள்ளேயே தான் நாங்கள் வந்து வெளில போகிறோம். ஸோ இதை வந்து ஷாப்பிங் பண்ணலாம், நிறைய பார்க்கலாம். ஸோ அந்த பிளேஸையும் நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹிண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் கெஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யார் வந்து கரெக்டாக சொல்லியிருந்தீங்க, மேபி யாராவது கரெக்டாக சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து அவங்க நேம் சொல்லி நீங்கள் சொன்னது கரெக்ட் அப்படின்றத வந்து சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ ஏதாவது கெஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோ இதே கண்டினியூவேஷனோட வரும். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.